வணக்கம்
வணக்கம் உறவுகளே, நாங்கள் வலம்புரியின் சங்குநாதத்தில் ஓர் பார்வை.
எல்லோருக்கும் வணக்கங்கள். சங்கநாதத்தில் ஒரு பார்வை.
ஆட்சியின் அறிவுரை பேராண்டிக்கு ஆட்சி சொல்றேன் பேத்தி.
நல்ல கதைகள் எனக்கு கேட்கவே ஆசையாக இருக்குது.
நல்ல கதைகள். பழிச்ச காலங்களில் ஒலிபெருக்கி ஒலிப்பது சரியா? பேராண்டிக்கு சொல்ல போறா பேத்திய.
எக்ஸாம் கேட்க ம்
ஓ, அவைக்கு இப்ப கோவம் தானே வர்றது. ஏய் இவங்க செம்மா இதுக்குள்ள பாட்டாண்டி இருக்கிறாங்கடா, இதுக்கு கொண்டு வந்து போட்டு கொண்டு நாங்க படிக்கிறையில இருக்கிறையில என்ன பிள்ளை ஐயருக்கு பேச்சு.
ம் இருக்கிறேன். ம் <laughs>
ஐயருக்கு கேட்காது, வீட்டை வச்சானே பேசுற எங்களுக்கு.
பேச்சு. ம் அதோட இந்த சில நேரங்களில் அந்த இதுகள் பிறந்த நாள்கள் கல்யாணம் பண்ணணும்னா பக்கத்தில் இருக்கலாது.
அப்ப இவ இப்ப சொல்றான், பக்கத்துல இருக்கிறாது.
மற்றது யோசிக்கணும் என்ன பார்த்து வயசானாக்கள் இருக்கிறாங்களே
ஐயோ, பக்கத்துல வயதான இருப்பான், மார்பு பிரச்சனை, இதய பிரச்சனைக்காரன் இருப்பான், டென்ஷன்காரன் இருப்பான்.
இருக்கா கோலில் வச்சு போட்டு டான்ஸ் ஆடலாம். ஊருக்குள்ளே ஒன்று வந்து சரியில்லை என்ன
ஊருக்கு வச்சு சரியில்லை. நீ மெல்லிய இசையை உண்ட போடு, ஒரு ஃபங்க்ஷன்ல போட்டுவிட்டா போய் இருந்து அருமையா இருக்கும் கேட்டு இருக்கேன்.
கூட நல்லா இருக்கும்.
அல்ல மெல்லிய புல்லாங்குழல் இசை, அல்ல அந்த என்னடா அந்த இசையில பாட்டு போகும், அப்படி என்ன பாட்டுல போட்டுட்டு இருந்து நைஸா ஒரு மெல்லிய ஒரு பச்சை ஒளி அல்ல நீல ஒளி போகணும் அங்க இரவில, அப்படி ஒரு பாட்டு போகணும்.
இது பலூன். ஓ
அங்க போய் இருந்துட்டு ஒழும்பி வரணும். நம்ம இது போட ஜும் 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 அங்க இருந்து என்னத்தை கதைக்கிறது போய் மனுஷன்.
இது காலம் போயிட்டு.
இப்படி காலம் போட்டு இதுபோல கதைச்சால் இட்டு வந்து அடிச்சு போடுவாங்க.
ம் <laughs>
நாங்கள் அறிவுரை ஆட்சி சொல்றா கேட்போம்.
ம்
என்ன பரிச்ச காலங்களில் இப்போ ஒலிபெருக்கி ஒலிப்பது சரியோ பேராண்டி.
ம்
கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர்.
தெரியும் எனக்கு இந்த அர்த்தம்.
கண்ணுடையவர்கள் ரெண்டு கண்ணுடையவர்கள் என்றால் என்ன?
கற்றுக்கோ கட்டாக்கள் படிச்சாக்கள்.
கண்ணுடையர் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையவர்கள் என்ன?
ம் இல்லாத.
கல்லாதவர். அவைக்கு கிடக்கிறது புண்தான். திருவள்ளுவர் கல்வியின் முக்கியத்துவத்தை கண்ணுடன் ஒப்பிட்டிருக்கிறார்.
ம்
அதாவது கற்றவர்கள் கண்ணுடையவர்கள் என்றும் கல்லாதவர்கள் கண்கள் ரெண்டும் கண்கள் அல்ல அவை புண்களை என்றும் பொருள் தந்திருக்கிறேன்.
ம்
பத்தியோ கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம்.
நல்ல கல்விக்கு முக்கியத்துவம்.
கல்வி எவ்வளவு முக்கியம் என்றதுக்காகத்தான் இந்த திருக்குறளை நான் உனக்கு சொல்றேன்.
<laughs>
பேராண்டி பேத்தி சொல்றோம் ஆட்சி.
ம்
கல்வி மட்டும்தான் ஒருவரை நல்ல மனிதனாக வாழ வைக்கும் பேராண்டி, இல்லையோடா?
படிக்கிறோம்.
மனுஷர் நாங்கள் பணம் சொத்து என்று எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கலாம், ஆனால் அதுகள் நிலை இல்லாதடா பேராண்டி, இல்லையே?
ம்
ஒன்றும் இல்லை. இன்றைக்கு எங்கள்கிட்ட இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தட்ட போயிடும்டா பேராண்டி, சொத்துகள் பணங்கள் எல்லாம் இல்லையே?
உண்மையாக தான். ம்
ஆனால் கல்வி அறிவு என்றது அப்படி இல்லையடா.
அழியாத சொத்து
ஓ, அப்ப படிடா. அப்ப பேராண்டி நீ படி.
படிக்கணும்.
ஓ, அது எங்களோட கடைசி காலம் வரைக்கும் எங்களுடைய இருக்கும். அது ஒவ்வொரு எடுக்க முடியாது, பறிக்க முடியாது, கொத்தி எடுக்க முடியாது.
ம்
எட்டிச்சாலும் அது எங்களுடைய வந்துடும் இல்லையே?
எங்களோட இருக்கிற ஒன்றே ஒன்று அழியாத செல்வம் அதான்.
கல்விதான். ஓம் பேராண்டி, இப்படிப்பட்ட கல்வியின் முக்கியத்துவம் தெரியாம எங்கட சமூகம் நடந்து கொள்றதை நினைச்சு நெஞ்சு பத பதைக்குதுடா, நெஞ்சு பத்தியோ.
ம் சும்மா சும்மா திரிகிறது படிக்காமல் குழப்படி பண்ணுங்க.
சே ஐயோ. இது பரீட்சை காலம்.
ம்.
இப்ப பரீட்சை காலம், கல்வி பொது சாதாரண தர பரீட்சையெல்லாம் இப்ப நடந்ததோ இல்லையோ?
ம்.
ஓ, அப்படியெல்லாம் திங்க இப்ப ஆரம்பிச்சது நடந்தது இல்லையோ?
அதானே. ம். ம்.
ஓ, இந்த சோதனை பிள்ளைகளுக்கு வேலை முக்கியமோ இல்லையோடா?
ம்.
முக்கியமான சோதனை.
அதான். எக்ஸாம் ஏஎல் முக்கியம்.
ஓ, இது முக்கியம். ஏழு சோதனையும் முக்கியம். அப்ப இப்படி பிள்ளைகள் தங்கள் பாட்டுல படிக்க, அந்த பிள்ளைகள் படிக்க விடணும். தண்டை பாட்டுல பேசாம இருந்து அமைதியா இருந்து படிக்க விடணும்.
ம். ம். ம்.
இது அப்படி படிச்சா அது பிள்ளைகளுக்கு ஆழ்மனதில் பதியுமடா. ஆழ்மனதில் அதான் விடியப்புறம் மூலமே படியுங்கூடான்றது.
பதியும்.
மூளை அமைதியா இருக்கும்டா அந்த நேரம் இல்லையே?
படிக்கணும் அந்த டைம்.
ஓ, அப்ப படியுங்கூடான்னு சொல்றது. அப்ப அது பதிஞ்சிடும்.
ம்.
அதுகள் அமைதியா இருந்து படிக்கிற சூழலை நாங்கள் தான் உருவாக்கி கொடுப்போம்.
ஒன்றும் செய்யலை.
பிள்ளைகள் படிக்கிற சூழலை யார் உருவாக்கணும்?
நாங்கள்
நாங்கள் தான் பேராண்டி உருவாக்கணும்.
ம்.
பரீட்சை காலங்கள்ல எங்கட ஜனங்கள் வல்ல அவதானமா நடந்து கொள்ளணும்டா. வலு அவதானமா நடந்து கொள்ளணும்.
Exam very important.
கொள்றியலை அப்படி அவதானமா இல்லையடா.
நீங்கள் ம்.
ஆனால் அப்படி இல்லாமல் வீட்டு விசேஷங்கள் என்றும் கோவில் திருவிழாக்கள் என்றும் இற்ற விரவ அதிகால வேளையிலே சத்தமா ஒலிபெருக்கில போடுறது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாடா எங்களால்.
இப்படி செய்தால் கஷ்டம் தானே
கஷ்டமுடா. இது விடியப்புறம் 4 மணி குழம்பி போட்டா அந்த புள்ளிகள் எப்படா படிக்கிறது?
படிக்கிறது.
பேருந்து 10 மணி இரவு 10 11 மணி போட்டா எப்படா படிக்கிறது அந்த புள்ளி?
எங்கண்ட பிள்ளைகள் தானே.
எங்களை பிள்ளைகள் தானே.
ம்.
கேட்டா தாங்கள் ஒலிபெருக்கி பொமிஷன் எடுத்து நாங்கள் என்று சொல்லுவினோம்.
<laughs>
நாங்கள் பொமிஷன் எடுத்து நாங்கள் போலீஸ்கிட்ட இல்லையே என்று சொல்லுவினோம் பெருசா.
என்ன நீங்கள் யோசிக்கிறீங்க இல்லையா என்ன?
அதெல்லாம் சரிதான். நீங்கள் நாட்டில் போடுறதுக்கு பெர்மிஷன் எடுக்கணும் தான்.
ம்.
ஆனா பிள்ளைகளை படிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்காம இப்படி ஒலிபெருக்கிய போட்டுட்டு நியாயம் கதைக்கிறத நினைக்க கவலையாத்தாண்டா வருது.
<laughs>
பின் அதுக்கு நியாயம் கதைக்கிறது. இடே எங்கட சமுதாயம் எங்கட பிள்ளைகள் யோசிக்கணும்டா.
யோசிச்சா எப்படி கதைக்க மாட்டாங்க.
இப்படி கதைக்க மாட்டாங்க. ஒலிபெருக்கி அனுமதி வழங்குறவன் பிள்ளை படிக்கிற பிள்ளையா இருந்து அதே இடத்துலதான் ஒலிபெருக்கிய போட போய் நம்ம அனுமதி கேட்டா குடுப்பினமே அந்த அதிகாரி அதை அனுமதிக்க கையப்ப விடுவாரோ?
ம். ம். தருவாங்களா? தருவாங்களா?
எந்த பிள்ளையில இருக்குடா பக்கத்துல கோயில், ஐயோ தம்பி இதெல்லாம் போடக்கூடாது, இப்ப சோதனை காலம் மட்டும் சொல்லுவேன்.
கடைசி மட்டும்.
என்ன என்ன செய்யறது?
<laughs> உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சாறு சட்னி.
எங்களுக்கு வந்தா தக்காளி சட்டினி.
ம்.
என்ன செய்கிறது? கெட்டொழிஞ்சு போறது மாற்றா நினைத்து பிள்ளைகள் தானே என்ற நிலப்பாட்டுல இருந்தா வேற எதை செய்ய முடியும்? அப்ப பேந்தினடா எங்கண்ட நாங்கள் எங்கண்ட பிள்ளைகளை நாங்கள் அழிக்கிறோம்னா மற்றவன் எங்களை நினைச்சு என்னடா பிள்ளை எனக்கு பேந்த அவங்க எங்களை அழிக்கிறாங்க, நாங்களே எங்களை அழிச்சு கொண்டு இருக்கோம் இல்லையே?
எல்லா பிறகு அவனுங்களை அழிக்கிறான்னு சொல்றது. நாங்களே எங்களை அழிச்சு கொண்டு.
வீட்டுக்கு இருக்கிறோம், பக்கத்து வீட்டுக்காரங்க நாங்களே அழிக்கிறோம்.
ம்.
கோயில்கள் சமூக அக்கறையோட நடந்து கொள்ளணும்.
ம்.
கோயிலோட என்ன செய்யணும்? கோயிலோட என்னத்துக்குடா வந்தது? சமூகத்தை வழிகாட்ட வந்தது. முந்தைய ஒளி வரைக்கும் போட்டிடா கொண்டாடினாங்கள்.
<laughs>
இப்படி சமூகத்தை சீரழிக்கிற மாதிரி நடந்தா கோவில்களை எப்படி சமூக மாற்றத்துக்கான ஸ்தலங்கள் என்று சொல்ல முடியும்?
கஷ்டம் தானே.
சமூகத்தை கெடுக்கிற ஸ்தலங்கள் என்று வந்துடும் இல்லையே?
ம்.
இது விடயத்துல ஊர் பெரியவர்கள், இந்த சன சமூக நிலையங்கள் கிடக்கலோடா, அவ பெண்கள் அமைப்புகள் எல்லாம் கிடக்குத்தானே, எல்லாம் அமைப்போல வச்சோண்டு ஒன்றும் செய்யக்கூடாதா?
ம். யோசிக்கணும். விழிப்புணர்வு செய்யணும்.
இளைஞர் அணியினர், சிறுவர் குழுக்கள் என்று பல தரப்பினர் ஒன்று செய்யணும். இப்ப உங்களோட காலத்துல இப்ப கசிப்பூட போட்டு அடிக்கிறாங்களா உங்களோட பொடிகள்?
<laughs>
இல்லையே. அப்படி எழுவணும்டா. இளைஞர்கள் வெளிக்கிட்டால் மாத்தலாம்.
மாத்தலாம்.
அப்ப இதெல்லாம் ஒன்று சேர்ந்து பரீட்சை காலங்கள்ல ஒலிபெருக்கி போறதில் முழுமையா நிறுத்தணும்டா.
சும்மா கொஞ்சம் கொஞ்சமா.
பரீட்சை காலங்கள்ல கோயில் திருவிழா வந்தா கோயில் திருவிழாவை உள்ளுக்கு செய்யுங்க, விளம்பரப்படுத்தாதீங்க. ஸ்பீக்கரோட ரோட்டுல நீட்டுக்கு கட்டும், கிராமம் முழுக்க கட்டி போட்டு இந்த பொடிகளை போட்டு படுத்துற பாடு அதுவளுங்கடா படிக்கிற பேருந்து அதுவோட படிக்க இல்லை, பாதி பண்ண வேண்டாம், அதுவள போட்டு குத்துறது பேருந்து.
பிள்ளைகள அணிய சத்தமா போட்டு. பிறகு அவங்க படிக்கலைன்னா அதில கத்துறது.
ஓ இல்லை இல்லாட்டி எங்கட சமூகம் அழிஞ்சு போறதுக்கு நாங்களே காரணமாயிடுவோம்டா. இது தெரியுமோ எங்களுக்கு? சொல்லுவோம், ஓ நாங்கள் தான் எங்களை அழிக்கிறோம்னு சொல்லுவோம். இரவைக்கு போய் சூச்சை தட்டுவோம். அங்க பாடு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கேட்காம தாண்டா எந்த வீட்டுல ரேடியோ கூட கேட்கணும் தெரியுமோ?
அதான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஓ வெளிநாட்டுல இதெல்லாம் சரி வருமோடா?
அப்புறம் வந்து பிறகு தெரியும் தானே போலீஸ் வந்து
வெளிநாட்டுல இருந்தோண்டே போன் பண்ணி விடுவாங்க, போலீஸ்காரன் வந்துடுவான். பக்கத்து பக்கத்து வீட்டு சத்தம் இங்கே கேட்கக்கூடாது தெரியுமோ?
சத்தமே வரக்கூடாது.
சத்தம் எதிரக்கூடாது. பேருந்து இங்கே இருந்துக்கிறவன் சரி கதை அங்க போக வேண்டிய மேலே உள்ளு கொண்டு விடுவான். உடனே வந்து நிற்கும் ஸ்பாட்டில் என்ன போலீஸ்.
அவ்வளோ அமைதி.
அப்ப வீராண்டி எங்கடையாக்கள் திருந்த விதம் கிடக்கு, இன்னும் திருந்ததா இல்லை. நவீனம் வந்துட்டு தொழில்நுட்பத்துக்கு மாறிட்டு நாங்கள் இப்போ எங்கேயோ போட்டோம்னு சொல்லுவோம். ஆனா இதை ஒன்றும் செய்யணும் இல்லை. இதுவும் நவீனமும் பொடிகளை படிப்பை கெடுத்துறதும் ஒரு நவீனம்.
<laughs> யோசிச்சு நடந்து கொள்ளணும் என்ன?
பேராண்டி அப்ப உங்களோட காலத்துல நீங்கள் இதுவரை இருக்கா இளைஞர்களெல்லாம் சேர்ந்து அமைப்புகளெல்லாம் சேர்ந்து முன்னின்று இந்த ஒலிபெருக்கில பரீட்சை காலத்துல மட்டும் அது நிப்பாட்டும் கூட.
நிப்பாட்டணும் என்ன?
அதைத்தான் நான் இப்போ சொல்ல வரேன்னு ஆட்சி சொல்றோம். இன்னும் ஆட்சி வருவா.
ம்.
சரி, இதுவும் மாவை நான் கஜேந்திரனின் ஆக்கம். சரி, ஆக்கத்தை நாங்கள் உயிர் கொடுத்திருக்கிறோம். இதுக்கு எங்களுடைய உயிர் கொடுப்புகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ம். கருத்துக்கள்.
நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் நம்பி இருக்கிறோம். போடுங்கள், நாங்கள் அதை பார்த்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.